நண்பர்களே வணக்கம், நான் பிரபாகரன். ஸ்டாக் அண்ட் forex மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்களே, உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி மட்டுமே ட்ரேடிங் பண்ணுங்கள். கை நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், பை நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், பேங்க் அக்கௌண்ட் நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க. இதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
டே பணம் கொட்ட தலையா, ஆசீர்வாதம் பண்ணதெல்லாம் போதும், கண்டென்ட்டுக்கு வாடா.
நண்பர்களே, இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூணு வாரத்தோட வீக்லி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட்டை நேரடியாக என்னுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்லேருந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். சரிங்களா? சரி, முதல்ல நான் உங்களுக்கு கேலண்டர் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை ரெக்கார்டிங் பண்ணும்போது ஜூலை இருபத்தி நாலு தேதி, இருபத்தி ஆறாவது வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும், இருபத்தி ஏழாவது வாரம் ஜூலை ஏழுலேருந்து பதினொன்று வரைக்கும், இருபத்தி எட்டாவது வாரம் பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நான் என்னுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ எம்டி ஃபோரில் இப்போ ட்ரேடிங் எஸ்டிடியில் இருக்குது. இந்த அக்கௌண்ட் நம்பரை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த அக்கௌண்ட் நம்பரில் தான் ஆதி காலத்துலேருந்தே நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வீடியோஸை இந்த அக்கௌண்ட்லேருந்து தான் போட்டிருக்கிறோம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நான் ட்ரேடிங் எஸ்டிடியில் போயிட்டு கஸ்டம் பீரியட் போகிறேன். கஸ்டம் பீரியடில் இப்போ டுடே வந்து பாருங்கள், இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகே, இப்போ கஸ்டம் பீரியடில் போயிட்டு ஜூலை ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நான் முதல்ல வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்து நான் டன் கொடுத்துட்டேன். இங்கே வந்து பாருங்கள், இருபத்தி மூணு டாலர் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது ட்ரேடிங் டேஸில் மூணு வாரத்தில். கரெக்டுங்களா? ஸோ மூணு வாரத்துலேயும் சேர்த்து இருபத்தி மூணு ட்ரே பர்சன்டேஜ், அதாவது இருபத்தி மூணு டாலர் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம். நூறு டாலர் அப்படிங்கிற நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து ப பன்னெண்டு ட்ரேடிங் போல் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இருபத்தி ஆறாவது வாரத்தோட weekly profit and loss report என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மணி மேனேஜ்மெண்ட்டும் வந்து பாருங்கள், zero point zero one lot size தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். கரன்சி பேரும் வந்து பாருங்கள், வேறு வேறு கரன்சி பேரில் இருக்கும். ஆவரேஜிங் ஹெட்ஜிங் எதுவுமே நம்ம பண்ணலை. ஒரு ட்ரேடிங் வந்து லாஸ் புக் பண்ணியிருக்கிறோம், மற்றதெல்லாமே ப்ராஃபிட் தான் புக் பண்ணியிருக்கிறோம். ஒரு ரீசனபிளான ப்ராஃபிட். சரிங்களா? சரி, இருபத்தி ஆறாவது வாரத்தோட weekly profit and loss report என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ நான் மறுபடியும் நான் கஸ்டம் பீரியட் போகிறேன். ஜூலை ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும், கரெக்டுங்களா? ஸோ ஜூலை ஒன்று டு நாலு வரைக்கும் நான் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன், நான் டன் கொடுத்துட்டேன். இங்கே வந்து பாருங்கள், மூணு ட்ரேடிங் தான் பண்ணியிருக்கிறோம் அந்த ஒரு வாரத்தில். எட்டு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம். மூணுமே வேறு வேறு கரன்சி பேர், லாட் சைஸும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா murattukkalai அப்படிங்கிற நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணினா ட்ரேடிங்ஸ் தான் எல்லாமே, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எல்லாமே. ஸோ அது நம்ம ரெகுலராக வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு அது தெரியும். சரிங்களா? அடுத்து இருபத்தி ஏழாவது வாரம் என்ன, ஏழுலேருந்து பதினொன்று. சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், கஸ்டம் பீரியடில் போயிட்டு ஏழு டு பதினொன்று நான் செட் பண்ணுறேன். ஸோ ஜூலை ஏழுலேருந்து பதினொன்று வரைக்கும் நான் செட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன், டன் கொடுத்துட்டேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள், ஏழு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கோம். இந்த வாரத்துலேயும் மூணு ட்ரேடிங் தான் பண்ணியிருக்கோம். மூணு ட்ரேடிங்குமே வேறு வேறு கரன்சி பேர், lot size zero point zero one தான். எல்லாமே முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணினா ட்ரேடிங் தான். சரிங்களா? அப்போ இருபத்தி ஆறாவது வாரத்தில் எட்டு பர்சன்டேஜ், இருபத்தி ஏழாவது வாரத்தில் ஏழு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பாருங்கள் இந்த அக்கௌண்ட்லேருந்து தான். சரி, இப்போ என்ன பண்ணுறேன், மறுபடியும் நான் கஸ்டம் பீரியட் போகிறேன். இருபத்தி எட்டாவது வாரம் என்ன டேட்டு, பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும். சரி, இப்போ என்ன பண்ணுறோம், கஸ்டம் பீரியடில் பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் செட் பண்ணோம்ல. ஸோ பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் நான் செட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன், டன் கொடுத்துட்டேன். ஸோ இந்த வாரத்தில் வந்து பாருங்கள், அஞ்சு புள்ளி ஆறு டாலர், அதாவது அஞ்சு டாலர் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம். நாலு ட்ரேடிங் பண்ணியிருக்கிறோம், ஒரு ட்ரேடிங் லாஸு, மூணு ட்ரேடிங் ப்ராஃபிட். ஸோ வேறு வேறு கரன்சி பேரில் பண்ணியிருக்கிறோம். ஆவரேஜிங் பண்ணல, எட்ஜிங் பண்ணல. அதே நேரத்தில் zero point zero one lot size தான். மணி மேனேஜ்மெண்ட்டை பக்காவாக ஃபாலோ பண்ணியிருக்கோம். மூணு வாரத்தில் பத்து ட்ரேடிங் தான் பண்ணியிருக்கோம். ஸோ ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் நம்ம ட்ரேடிங் பண்ணுவோம், இல்லைன்னா நம்ம ட்ரேடிங் பண்ண மாட்டோம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே முரட்டுக்காளை ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணினா ட்ரேடிங்ஸ் தான். சரிங்களா? ஸோ இதே போல் அடுத்தடுத்த வாரத்தில் என்னென்ன ப்ராஃபிட் புக் பண்ணுறோம், இல்லை என்ன லாஸ் புக் பண்ணுறோம், வீக்லி வைஸ் என்ன ப்ராஃபிட்டு, இல்லை என்ன லாஸு, மந்த்லி வைஸ் என்ன ப்ராஃபிட்டு, என்ன லாஸ் அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம பதிவு பண்ணிட்டே தான் வரப்போகிறோம். சரிங்களா? ஸோ அதெல்லாம் எந்த வித மாற்றமும் கிடையாது. சரிங்க நண்பர்களே, நம்ம அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.